அரசியலில் மேலே வர முடியும். பொருளாதாரமும் அரசியலும் இல்லாமல் ஒரு சமுதாயம் மேலே வர முடியும்னா இந்த காலகட்டத்தில் அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால யாதவர் சேவை மையமும் யாதவர் சார்ந்த பொருளாதார தொழில் செய்கிறவங்களும் யாதவ மக்கள் வந்து சப்போர்ட் பண்ண வாங்குறோன்னா அதில் நம்ம சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நல்ல பொருள் எங்கெங்க செய்கிறாங்கன்னு நாம் தேடி கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் நம்ம ஒரு நல்ல பொருளை வாங்கணும். இதுக்கு தான் நம்ம சேம்பர் ஆஃப் காமர்ஸ் ஒன்று ஆரம்பித்தோம், யாதவ் சேம்பர் ஆஃப் காமர்ஸ். அதில் ஒரு டைரக்டரி போட்டோம். அந்த டைரக்டர் மூலியமாக என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ நிறைய பேர் அவங்க ஊருக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் போகிறோம், திருநெல்வேலி போகிறோம், தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஊருக்கும் போனாலும் அங்கே நம்ம சமுதாயத்தை சார்ந்தவங்க என்னென்ன தொழில் செய்கிறாங்க, என்னென்ன கடை வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்குறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இங்கே நிறைய பெரியவங்க உட்காந்துருக்கீங்க. ஆனால் ஸ்கூல் படிக்கிற பசங்களோ காலேஜ் படிக்கிற பசங்களையோ நீங்கள் கூட்டிகிட்டு வரல. இன்றைக்கு இருக்கிற சமுதாயத்தில் இளைஞர்களை தப்பான பாதை கூட்டிகிட்டு போகிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்கள் கையில் ஒரு யமன் மொபைல் கொடுத்துருக்கீங்க, ரோட்டு மேலே போகிற ஒரு யமன் பைக்கு கொடுத்துருக்கீங்க, மனசுக்குள்ள போகிற யமன் போதை பொருள் இன்னைக்கு நிறைய பரவலாக இருக்கு. ஆனால் ஏன் பசங்க தப்பாக போகிறாங்க, ஏன் நல்வழிக்கு போகலைன்னா, பெற்றோர் வந்து கொஞ்சம் முயற்சி பண்ணி இந்த மாதிரி நல்ல இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தால் ஒரு சில ஸ்டால்களை பார்ப்பாங்க, ஒரு சில நல்ல மனிதர்களை பார்ப்பாங்க, ஒரு சில நல்ல மனிதர்களை பார்ப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்வழிக்கான வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் உங்கள் பசங்களுக்கு இந்த முயற்சி பண்ணலைன்னா நண்பர்கள் வந்து தப்பான விஷயத்துக்கு கூட்டு போகிறது ரொம்ப ஈஸி.
அதனால இளம் வயதுல இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயசுல தொழில் பண்றாங்க. ஸ்கூல் பசங்க தொழில் பண்றது ஜாஸ்தி. ஏன்னா இதுக்கு பெரியவங்க இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டவங்க மட்டும்தான் தொழில் செய்ய முடியும். ஏன்னா தொழில் செய்யறதுக்கு பணம் ஒரு தடையா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு தொழில் செய்யறதுக்கு பணம் வந்து ஒரு தடையே இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து ஆர்வம் உள்ள நல்ல திறமை உள்ள இளைஞர்கள் யாராக இருந்தாலும் அவங்களோட நல்ல ஐடியாவுக்கு பணம் கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இப்ப நம்ம பிஎஸ்ஐல இருந்து இது வரைக்கும் ஒரு பதினாலு கம்பெனியில இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். இப்ப லேட்டஸ்டா பாத்தீங்கன்னா இந்த தாஸ்பான் குக்கர் தாஸ்பான் அந்த கம்பெனியில நம்ம சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இன்வெஸ்ட் பண்ணி நம்ம கம்பெனி அதை ஆக்கியிருக்கோம். அதே மாதிரி நம்ம கல்லூரியில படிக்கிற பசங்க படிப்பை முடிக்கிறதுக்கு முன்னாடியே மூணு பேர் கம்பெனியில நம்ம பணம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். அதனால இன்னைக்கு வயசோ பணமோ ஒரு தடை இல்லை. ஆனா நல்ல இடத்துல நல்லவங்களோட நாம சேர்த்து விடுறோமாங்கிறது தான் பெற்றோரோட தாத்தா பாட்டியோட வேலை வந்து அதுதான். அவங்க யார் கூட இருக்காங்க, எந்த சூழல்ல இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழல் வந்து ரொம்ப மோசமா இருக்கு. டிவியை கொடுத்தா கெட்டு போயிடுவான், மொபைலை கொடுத்தா கெட்டு போயிடுவான், பைக்கை கொடுத்தீங்கன்னா கெட்டு போயிடுவான். ஆனா இதோட தான் பாத்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு மணி நேரம் அவன் இருக்கிறான். அப்படிங்கும்போது அவனை சொல்லி குத்தம் இல்லை. பெரியவங்க நம்ம தான் இந்த மாதிரி நான் ஏன்னா நான் பார்க்குறேன், ஒரு இருபத்தஞ்சு வயசுக்கு கீழே உள்ளவங்க பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் கூட இல்லை. அதனால படிக்கும் போதே தொழில் சார்ந்து வேலை சார்ந்து நீங்க அவங்கள அனுப்பி ஒரு விதமா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிறதுக்கு செய்யணும்னு கேட்டுக்கிறோம். நம்ம கல்லூரியில படிக்கிற பசங்களுக்கே நம்ம இன்வெஸ்ட் பண்ணி தொழில் தொடங்க வைக்கிறோம். தொழில் தொடங்கினவங்க தொழில தோத்ததுக்கு அப்புறம் பெரிய கம்பெனிகள்ல அவங்களுக்கு மூணு மடங்கு அதிகமா சம்பளம் தர்றாங்க. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஆள் எடுக்கிறது எப்படி எடுக்கிறாங்கன்னா தொழில் செஞ்சு தோத்தவங்களை எடுக்கிறாங்க. ஏன்னா தொழில் செஞ்சு தோத்தவங்களுக்கு எதனால தோத்தோன்னு தெரியும், பணம் இல்லாதனால தோத்துருக்கலாம். அப்ப அவங்களுக்கு எல்லா விதமா எல்லா வேலையும் செய்யக்கூடிய ஒரு திறன் வரும். ஒரு இடத்துல வேலை பார்க்கறதுக்கும் தொழில் செய்யறவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, தொழில் செய்யறவன் வாட்ச்மேன்ல இருந்து மேல வரைக்கும் அவனே எல்லாம் பண்ணுவான். ஆனா நீங்க ஒருத்தனை போய் ஒரு வேலைக்கு வச்சீங்கன்னு வைங்க, சார் நான் டிரைவர் தான் சார், ஸ்டேரிங்கை மட்டும் தான் சார் பிடிப்பேன், நான் அக்கௌண்டன்ட் சார், மட்டும்தான் சார் எழுதுவேன், நான் வந்து ரிசப்ஷனில் டீ மட்டும்தான் போட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தொழில் செய்கிறவங்க தான் ஏ டு இசட் எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ அப்படி செய்கிற ஒரு செய்கிற ஒரு பக்குவத்தில் இருக்கிறவங்கள இன்னைக்கு பெரிய கம்பெனிகளில் மேனேஜராகவோ அந்த பிஸ்னஸ்க்கே ஒரு பொறுப்பாளராகவோ நியமிக்கிறதுக்கு, நல்ல சம்பளத்தோடு நியமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ படிக்கும்போது பணத்தை பற்றி கவலைப்படாமல் தொழிலையோ வேலையோ நம்ம தொடர்ச்சியாக செஞ்சோம்னா முன்னுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. இந்த யாதவர் சேவை மையத்தோட இந்த மாதிரி தொழில் சார்ந்த நிறைய விஷயங்கள் தொடர தொடர வேண்டும். இப்போ நம்ம கூட நம்ம சாஃப்ட்வேர் கம்பெனி இருக்கு. நம்ம சாஃப்ட்வேர் கம்பெனிலேருந்து யாதவ் பிக் பஜார் டாட் காம்னு ஒரு வெப்சைட் போட்டிருக்கோம். அது என்னன்னா, யாதவர்களுடைய பொருளை சந்தைப்படுத்த வேண்டும். இப்போ இந்த வெப்சைட்குள்ளே போனீங்கன்னா அதில் இருக்கிற பொருள் அனைத்துமே யாதவர்கள் உருவாக்குகிற பொருளாக இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு இப்போ இந்த நெய் வாங்குறீங்க, ஆர்டினரியாக வேற நெய் வாங்குறதுக்கும் நம்ம ஆர் கேஜிஎஸ் நெய் வாங்குறதுக்கும் ஒரு மன நிம்மதி கிடைக்கும். அது அந்த பொருளில் வாங்குற பொருள் ஏதாவது குறைபாடு இருந்தால் நம்ம உரிமையோட, அண்ணே நம்ம இது இப்படி இருக்குண்ணே, கொஞ்சம் நல்லா திருத்திக்கங்கண்ணே, நாங்கள் நம்ம தான் வாங்குறோம் நம்ம சொல்லலாம். அதனால இந்த ஒரு விஷயத்தை இப்போ நாங்கள் கடந்த ஒரு ஆறு மாசமா இந்த வெப்சைட்டை டெவலப் பண்ணி இன்னைக்கு எல்லாமே ஆன்லைனில் வாங்குறதுன்னு ஆகிப்போச்சு. அதனால நமது பொருட்களை நாமளே சந்தைப்படுத்துவோம். ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு யாதவர் கம்பெனி நூறு கோடி டேர்ன் ஓவர் பண்ணுறது, ஆயிரம் கோடி டேர்ன் ஓவர் பண்ணுற கம்பெனிங்கிறது எதுவும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு நம்ம தமிழ்நாடை மட்டும் எடுத்தீங்கன்னா பத்துலேருந்து பதினோரு பர்சன்டேஜ், ஆறு கோடி பேர்ல அறுபத்தஞ்சுலேருந்து எழுபது லட்சம் பேர் இருக்காங்க. இந்த எழுபது லட்சம் பேரும் நாங்கள் நெய் வாங்கினா கேஜிஎஸ் தான் வாங்குவோம், இல்லை அதே மாதிரி ஒரு பத்து நம்ம வெளியில போய் கஷ்டப்பட்டு இந்த பொருட்களை நம்ம வந்து சந்தைப்படுத்துவது தேவையில்லாததுன்னு நான் பார்க்குறேன். இன்னொன்று, இந்த யாதவர்களுடைய ப்ராடக்ட்ஸ் எவ்வளோ விற்கிதுன்னு நமக்கு தெரியும். அஞ்சு கம்பெனிக்கு நான் தமிழ்நாடு சேம்பர் ஆஃப் காமர்ஸில் ஸ்டார்ட் அப்போட சேர்மன். அதே மாதிரி இந்த ஸ்டார்ட் அப் புது புதுசாக தொழில் தொடங்குவவங்களுக்கு தமிழ்நாடு ஸ்டார்ட் அப் டிஎன் ஒன்று இருக்குது, அரசாங்கம் தமிழ்நாடு அரசாங்கால இயற்றப்பட்டது. அதோட சிஇஓ வந்து என்னோட முன்னாடி பார்ட்னர் தான். அவர் மூலியமா ஒரு அறுபது கம்பெனிக்கு மேலே வாரம் ஒரு தடவை நாங்கள் எடுத்து சொல்கிறோம். அது மாதிரி நம்ம இளைய சமுதாயங்க சமுதாயத்தில் உள்ளவங்க ஏதாவது உதவி வேணும்னா என்னை எப்போ வேணாலும் அணுகலாம். நாங்கள் வந்து தருவோம். நல்ல ஐடியாவாக இருந்தால் நாங்களே அந்த தொழிலில் முதலீடு செய்வதற்கும் தயாராக இருக்கிறோம். நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் இன்னைக்கு ரெடியாக இருக்காங்க. அவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு நம்ம அந்த முதலீட்டை வாங்கி கொடுத்து அந்த தொழிலை இன்னும் மேலே கொண்டு போகிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணலாம். மிக்க நன்றி.